Hi friends, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம K two K, அதாவது நம்ம தர்மபுரியிலேருந்து கன்னியாகுமரி டு kashmir ride வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு அப்டேட் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம என்னென்ன திங்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்ற ஒரு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு இந்த ஒரு வீடியோ. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி நான் எல்லோரும் எடுத்துரு எல்லாமே எடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அது போடுறேன் இல்லையா? ஸோ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு ஏதாவது நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு சஜஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. So welcome back to our channel. வீடியோக்குள்ளார போகலாமா? போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஹெட்லேருந்து. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சர் ஹெல்மெட்டு. ஸோ பானு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பேர்டு. ஸோ எனக்கு Rynox riding jacket, normal jacket வந்து பானுக்கு. ஸோ அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்போ கார்டு வச்சுருப்பேன். எனக்கு வந்து தேவையில்லை, ஏன்னா அது ஜாக்கெட்டில் வந்துடும். அப்படியே கீழே வந்தோம்னா ஹேண்ட் க்ளவுஸு ப்ளஸ் வந்து நீ கார்டு, அப்புறமா ஒரு ஷூ ஒரு கிராக்ஸ். அதே மாதிரி பானுக்கும் ஒரு ஷூ ஒரு கிராக்ஸு, அதே மாதிரி நீ கார்டு ஒன்று வந்துடுது பானுக்கு. ஸோ இதுதான் வந்து எங்களை ஏதாவது ஆகக்கூடாது, பட் ஏதாவது ஆகக்கூடிய ஏதாவது கிராஷ் ஆகி நம்ம லைட்டாக ஏதாவது கீழே விழுகிற மாதிரி இருந்தால் அதெல்லாம் நம்மளை வந்து சேஃபாக வந்து காப்பாற்றிடும். அதுக்காக தான் வந்தது riding jacket plus boot and knee guard, elbow guard இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா நம்மளோட பாடி ஹெல்த்துக்கு தேவையான இதெல்லாம் இருக்குது. ஸோ வண்டி ஹெல்த்துக்கு தேவையான கிட்டெல்லாம் அதில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பேசிக் டூல்ஸ் அண்டு அந்த பஞ்சர் கிட் அதெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ நம்ம போகிறது வந்து மான்சூன் ரைடு. ஸோ மான்சூனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தனியாகவே தான் இருக்கும், கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ட்ரையர் எடுத்திருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சோப்பு, அழுக்கு சோப் அண்டு நார்மல் சோப். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் அண்ட் ப்ரஷ் இருக்குது. ஸோ அப்படியே கீழே வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், கோப்ரோ, அப்புறமா வந்து இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி, அப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்செட் ஒன்று, ஒயர்டு ஹெட்செட் ஒன்று இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மெடிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் என்னென்ன டேப்லெட்ஸ் தேவையோ அது, ப்ளஸ் ஓஆர்எஸ், அப்புறம் அந்த டிஞ்சர், அந்த ஆயின்மெண்ட் எல்லாமே இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காட்டன் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே வந்தோம்னா வீக்ஸ் அண்டு ஸ்டெப்சீல்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இதில் இருக்குது, சாக்லேட்ஸ்லாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அது கற்பூரமும் ப்ளஸ் வந்து கிராம்பும் இதில் வச்சுக்கிறதுக்காக அங்கே ஆக்சிஜன் லெவலில் நம்ம, ஏன்னா நம்ம போயிட்டு இருக்கிறது ஹை ஆல்டிடியூட் பிளேஸு. ஸோ அதனால் அந்த ஆக்சிஜன் லெவல் கம்மியாச்சுன்னா நம்ம அதை வாயில் போட்டுக்கிட்டாவோ, ஐ மீன் கிராம்பு வாயில் போட்டுக்கணும், இந்த கற்பூரத்தை வந்து நம்ம வாசனை பிடிச்சிக்கணும். மூந்து மூந்து பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஆக்சிஜனில் வந்து கம்மியாக ஆகாது. ஸோ இது வந்து லேடிஸ் ஐட்டம். வானுக்காக வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் கிட்டு, நாம் எதுவும் பண்ண போகிறதில்ல, அவங்களுக்காக மட்டும்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேலெட்டு ப்ளஸ் வந்து எல்லாமே வண்டிக்கு தேவையான புக்கு ப்ளஸ் வந்து எல்லாமே கார்டு எல்லாமே அதில் தான் இருக்குது. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு பென்னு, எதுக்கும் எமர்ஜென்சிக்கு நம்ம கையில் ஒரு பென் இருக்குன்னு எடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மொபைலு, என்கிட்ட ஒரு மொபைல் இருக்குது, பானுகிட்ட ஒரு மொபைல் இருக்குது, இருந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மொபைல் வச்சுக்கலாம்னு வச்சுட்ருக்கேன். ஸோ பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா power bank plus J B L Bluetooth speaker, அதாவது நமக்கு போர் அடிச்சுன்னா சாங் கேட்கறதுக்காக. அதே மாதிரி சேம் ரெண்டு சார்ஜர். அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் தேவையான ரெயின் கோட் ரெண்டு இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கும் சேம் கம்பெனி தான், அது லோக்கல் பிராண்டு தான். பார்க்கலாம், டெல்லி வரைக்கும் பார்ப்போம். டெல்லிக்கு மேலே வேணால் நம்ம ஏதாவது புதுசாக ஒன்று வாங்கிக்கலாம் டெக்காத்லானில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு தான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவரில் கட்டிட்டோம். ஏன்னா மழை பெஞ்சுன்னா உள்ளார தண்ணி போனாலும் பேக்குள்ளார தண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ரெயின் கோட் இருக்குது பேக்குக்கு. பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கவர் போட்டு வச்சுக்கிறது நம்ம சேஃப்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாம் கேரி பண்ணுறதுக்கு tank bag, saddle bag, top bag இது எல்லாமே இருக்குது. இதில் தான் நம்ம எல்லாம் வந்து நம்ம வண்டியில் வச்சு கட்ட போகிறோம்.
எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் பாக்ஸ் எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சாக்ஸ் ரெண்டு செட்டு, பெரிய சாக்ஸ் ரெண்டு செட்டு எடுத்திருக்கேன். அவ்வளோதான்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம் நம்மளோட K two K ride, Ladakh ride பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So things to carry our K two K Ladakh ride அவ்வளோதான் முடிஞ்சுது. ஸோ எப்படி இருந்ததுன்னு பார்த்து சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக என்னென்ன தேவையோ எல்லாமே நான் ஒரு இது ஒரு எட்டு வருஷ கனவுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு வாங்கின பொருள் எல்லாமே ஒன்று கூட வந்து நான் எதுவும் உடனேலாம் வாங்க கிடையாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தான் வாங்கினேன். ஸோ போவோம், நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது ரைடு. ஸோ இன்றைக்கி வந்து கேட்பீங்க, நான் பாருங்க பனியனில் இருக்கிறேன், பானு நைட்டியில் போட்டுக்கிட்டு அப்படியே அந்த அர்ஜென்ட் அப்படி அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ நல்லபடியாக முடியும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு சண்டே மார்னிங் எல்லாம் வந்துருங்க. பாய்.